சம்பரான் சத்தியாகிரகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு மற்றும் பதினெட்டு. பீகார் மாநிலத்தில் சம்பரான் என்ற இடத்தில் ஐரோப்பிய பண்ணையாளர்கள் சட்டத்திற்கு புறம்பான மற்றும் மனித தன்மையற்ற முறையில் மிகவும் நியாயமற்ற விலைக்கு அவுரி சாகுபடியை செய்தனர். சம்பரானில் இருந்த இந்திய விவசாயிகள் தங்கள் மொத்த நிலத்தில் இருபதில் மூன்று பங்கு மட்டும் அவுரி சாகுபடி செய்து அதனையும் ஐரோப்பிய தோட்டக்காரர்களுக்கு அவர்கள் நிர்ணயித்த விலைக்கே விற்க சம்பரான் தீன்கதியா என்ற நடைமுறையில் பிணைக்கப்பட்டிருந்தார்கள். இதன் மூலம் ஐரோப்பிய பண்ணையாளர்கள் இவர்களை அடக்குமுறைக்கு உள்ளாக்கினர். இந்த விவசாயிகளின் பிரச்சனையை அறிந்து கொண்ட மகாத்மா காந்தி இவர்களுக்கு உதவ முன்வந்தார். சம்பரான் மாவட்டத்தில் உள்ளூர் தலைவர்களாக இருந்த ராஜேந்திர பிரசாத், மஜருல் ஷாக், ஆச்சாரிய கிருபாலினி, மகாதேவ தேசாய் போன்றோருடன் விரிவான விசாரணையை மேற்கொண்டார். காந்தியடிகளை இந்த மாவட்டத்தை விட்டு வெளியேறுமாறு பிரிட்டிஷ் அதிகாரிகள் அவரை கேட்டுக்கொண்டனர். ஆனால் அவர் அதை மறுத்ததோடு இதன் மூலம் வரும் விளைவை சந்திக்கப் போவதாகவும் கூறினார். காந்தியடிகளை உறுப்பினராக கொண்டு ஒரு விசாரணை குழு அமைக்கப்பட்டது. இதன் மூலம் மக்களின் சிரமம் குழுவிடம் எடுத்துரைக்கப்பட்டது. அந்த அறிக்கையும் சமர்ப்பிக்கப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டதில் ஐரோப்பிய வர்த்தகர்களின் கட்டுப்பாட்டில் இருந்த விவசாயிகள் மீட்கப்பட்டனர். படிப்படியாக ஐரோப்பிய வர்த்தகர்கள் சம்பரானை விட்டு வெளியேறினர்.